அந்த வகை இரண்டாவது சண்டை சண்டையனே கண்டவர் கதைகளுக்கு அறுபத்தாறு கோடி சாரவ குலத்திலே தலை சிறந்தாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க இந்த பாதாள கோட்டையிலே மாயாசுரன் ஆயாசுரன் கொண்டு சிறப்பான ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றேன். அனைவரும் எனக்கு முன்பதாக வர வேண்டுமே. இருவருக்காக
போய் போன போடுங்க.
யார்
ஏய் ஏய், என்ன நார் மட்டை கீசிங்கிறா? நான் மாடு நான் சனை வச்ச போட்டுங்கிறேன்.
உன்னை சனியாகி வருகிறேன்.
சனியா தான் நீ ஆகலான்னு பாத்துங்கிற.
எங்க ஏய்
ஏமாந்தா சனி ஆகிட்டு போடுவேன். ஆளை பண்ணலாம் நாகர் கடா வாட்டம்.
விட
பாத்துடா பழமாடு மாத்திரா செவடியா போய் காட்டி காய வந்தா தானே காய வந்தா தானே.
பணம் வாங்க பத்தியாது.
போடு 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 போடு. போன காசு நீ யாரு இல்ல கிணறு. போடு போடு
ஒன்னு எடுத்து போறான்னா ரெண்டு எடுத்து.
போடு. ஓவர பாவி.
ஏய் அனிதினமும் எனக்கு முன்பதா.
ஏய் சொல்லுங்க. ஏய் போ, வருவான் போ விலாசக்காரா.
ஏய் ஏன் வருவான்?
அந்த மாதிரி இப்ப சிக்னல் கொடுத்து சிக்னல் கொடுத்து.
ஏய்
ஓ நீ கூட சிக்னல்.
நீ தான் அதுக்கு நான் என்ன?
சொல்லுங்க.
ஏய் அனுதினமா.
சைலன் சைலன் சமாதி சைலன்
ஏய்
பேசாத சைலன்னப்பா. அமைதி அமைதி தேவை. அமைதி இருந்தால்
எல்லாரும் அமைதியா தாங்கிறாங்க, இவன் தான் பேசு. வேண்டாம் என்ன?
சொல்லுங்க.
ஏய் அனுதினமா
ஓ ஏ
ஆமா,
எனக்கு முன்பதாக வர வேண்டியவர்கள் ஏண்டா அவனுக்கு காலதாமதம்?
ஆமா.
வழியில் வந்தவர் வஞ்சி, அவனு நான் கொஞ்சி அங்கிருந்து கிளம்பணும் செஞ்சு அந்த வித்து நாலு அஞ்சு வெள்ளையடி பிஞ்சு அதை வாங்கி தர வீங்க பேசி அவங்க வீங்க பேசி அவங்க
ஆ போடு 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 போடு
நெஞ்சு நெஞ்சா
நெஞ்சு
போடு போடு.
நெஞ்சுடா நெஞ்சு.
நெஞ்சு நெஞ்சு.
நான்
ஏண்டா நான் என்ன கேட்டேன்?
ஆ என்னடா கால் தமிழ் கேட்கறது என்ன சனி முடிச்சு
நான் நான் என்ன கேட்டேன்?
இதான் காலதாமதம்.
எது என்ன இதுலடா?
வஞ்சி நெஞ்சி
சரி,
ஏய் நான் என்ன கேட்டேன் உன்ன?
என்னடா கால் தமிழ் கேட்கறாரு?
ஆமா
நீ என்ன சொன்ன?
மூஞ்ச
சொல்லிட்டேன்னா காலதாமதம்.
என்ன சொன்ன? எது காலதாமதம்?
ஏதா மூஞ்ச பாரா.
இதானா?
சரி, எங்களை இவ்வளோ அடி அடிக்கிற, நான் உன்னை ரெண்டு கேள்வி கேட்க போறேன்.
ஆ யாரு நீ?
நானு உன்ன
அதை முதல்ல கேட்க வேண்டான்டா, அதை முதல்ல கேட்க வேண்டானே ஆள.
ஏ அதானே
ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு எங்களை அடிக்கிற நீ.
அப்படியா?
ஆமா,
ஏய் யாரவா இவன்?
ஓ ஆ அதான் என்ன கேட்கட்டான் அவன் கிரீனி கஷ்டம் பண்ணு.
என்னடா கேள்வி கேட்கறது, நம்ம என்னடா பதில் சொல்றது? யார யார்
அவன் கேட்கட்டான், அவன் கேட்ட கேட்டான்.
நான் கேட்குறேன் பார்.
கேட்டுமா? ஆ
ஆமா இந்த பார்.
குசு நம்பர் ஒன்,
போடு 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 போடு.
ஏய்
question number one.
அடி மேல அடி அடித்த
நீ நாலு வந்து சாவ போற, நீ மொதல் வாங்கிட்டா நீ சாவ போற.
நீ என்ன நீ என்ன வாங்கி சாப்பிடுற?
ஏன்டா டேய் ஏன்டா என்ன பொம்னாடி போந்த பையா?
ஆ யாரு நீ?
அவ நான் எங்க அம்மாவுக்கு போந்தேன்.
நீ யாரு?
நாங்க நாவு கணக்கு போட்டோம்.
நான்
ஏன்டா டேய் நாய் வேலை கொலை விடுற?
யார் என்னடா என் கை நோவுதுடா, ஏன்டா என் உயிர் எடுக்கிறீங்க?
கை நோய் கீழே போடாண்டா.
போடண்டா போடண்டாவா?
கட்டுங்க அடக்குறாண்டியா.
ஏய்
ஓ
ஏய் சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
மாட்டி நாயா புடி அங்கதான் புடிச்சிக்கிச்சே. போடுங்க கீழே கஷ்டம் போடு, கீழே கஷ்டம் போடு.
சரி கேளுங்க.
கேக்குற பார், உலகத்தில மிக பெரிய தானம் எந்த தானம்?
கேளு.
ஆ கேள்வி.
ஏய் கேட்டா மாறுற கேள்வி. ஏண்டா என்னடா எங்கடா தயார் பண்ணிருக்கான் உலகத்திலேயே?
ஓ அதான் என்ன கஷ்டம் பண்ணு, கஷ்டம் பண்ணு, கஷ்டம் பண்ணு.
அட யாரா?
கேளுங்க கேளுங்க.
ஏய்
ஏய்
அவன் கேட்கற கேள்வி நீ பதில் சொல்லிட்டா அஞ்சு மணி வரை நீங்கள் அடிக்கலாம்.
ஆ அடிக்கலாம்.
பதில் சொல்லல ஜாத்தியே நீ தொடக்கூடாது.
ஆ அது போதும், நீ அடிக்குன்னு சொல்லாத, ஜாட்டி தொடாத என்ன பாரு.
ஆ நான் அடிக்க மாட்டேன். நான் எப்படி அடிக்க முடியும்? அப்பங்க நாய் பூட்டிய நான் எப்படி அடிக்கிறது?
ஆ அதான் அப்படியே அப்படியே.
அடிக்க மாட்டேன். அப்பங்க நாயிடுச்சு எப்படி அடிக்க முடியும்?
ஆ அதான் எப்படி அடிப்ப?
எப்படியா பையா
அப்ப நான் சொல்லிட்டு எப்படியா?
என்னடா இது, என்ன இடம் இது?
அதை சொல்லிக்கிற நானும் உன்ன சொல்லிக்கிறேன்.
ஏய், இது என்ன இடம்?
ஏன்னா பொச்சிடுவீங்க.
மாபெரும் சபையில மனிதனுக்கு முக்கியம் நாவடக்கம். நாவடக்கம்னா உன்ன மாதிரி இருக்கு.
ஏய் ஏய், நான் சொன்னேன்.
அஞ்சாறு பேர்ல உததான் வாங்கிறான்.
அவன் சொன்னான், அவனை கேளான்.
அவனுக்காகவா?
சொல்லாண்டா பட்டு பண்ண.
என்னடா கேட்டா?
உலகத்திலே மிக பெரிய தானம் எந்த தானம்?
ஆ கேட்டுக்கிறா பாரு, சரியான கேள்வி கேட்டுக்கிறா பாரு.
ஏய், கேட்டான் பாடுறா. உலகத்திலேயே மிக இதானா உலகத்துல மிக பெரியதானா? ஐயோ, உலகத்துல
சொல்றதுக்குள்ள தான் நீ திரும்புகிற, நான் என்ன பண்ணுவேன்?
ஒண்ணுமே சொல்ல மாட்டான். முடி பூரா புடிங்கி போட்டு
சொல்றதுக்குள்ள நீ திரும்புகிற, நான் என்ன பண்ணுவேன்?
யாரு சொல்லாதவே என்ன புடிங்கி.
ஆ பொறுமையா தான் சொல்ல முடியும், அவன் காதுல கேட்காதா?
ஆனா நீ எட்ட போன்றான். ஏய் வாடா, கேட்டா மாறா கேள்வி.
ஏய்,
சொல்லுங்க ஐயா.
உலகத்திலேயே
ஆ
மிக பெரிய தானம் எந்த தானம்?
மிகப்பெரிய தானம். தானம் என்பது முப்பத்தி ரெண்டு தானம்.
ஏய்
ஆமாங்க.
அதிலே சிறந்த தானம், முக்கியமான தானம்.
ஆ என்னது?
இன்று எந்த விழாவா இருந்தாலும் ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் நான் போடுற நீ போடுற முன்ன வர்றது அன்னதானம்.
ஆ சாப்பாடு, அருமையான சாப்பாடு போட்டாங்க, அருமையான சாப்பாடு.
அன்னதானம் இல்லைன்னா என்னடா இருக்கு? இந்த ஜான் வயிற்றுக்கு தான் இல்லாத பாடெல்லாம் படுறோம்.
என்ன பண்ண சொல்ற?
நாடு விட்டு நாடு, தேசம் விட்டு தேசம், ஊர் விட்டு ஊர் போய் சம்பாதிக்கணும். ஆகையால் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்.
ஆ ஆமா சரி.
கோதானம், கோவென்றால் பசு, கோதானம்,
ஆ ஆமா. ஆ
ஏய்
வஸ்திரதானம்,
ஆ
ஆமா.
கண்தானம், ரத்த தானம், இதய தானம், இன்னும் எத்தனையோ தானம் இருக்கு.
ஆ ஆ ம் ஏன் எல்லாத்தையும் விட்டு தள்ளு.
விடு.
நான் நான் உனக்கு நேற்று பிஸ்கட் கொடுத்தேன், பிஸ்கட் தானோ?
தானமா
எத்தனை எத்தனை பிஸ்கட் கொடுத்தா?
இல்ல துணி டேரா போட்டு இவன் எனக்கு தானம் கொடுத்துக்கிறான்.
சரி விடு.
ஆனா இப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டாங்கிறான்.
சொல்லுங்க.
ஏய், பிஸ்கெட்டாடா ஒரு தானம்.
ஏய்,
சரி சொல்லு.
ஏடா
நீ சொன்னது எந்த தானமும் சரி கிடையாது, சரி கிடையாது.
ஏடா இவ்வளோ சொல்லியிருக்க?
உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
யாருக்கு?
நான் சொல்றேன் பார்.
சரி சொல்லுப்பா.
உலகத்திலே மிக பெரிய தானம் எந்த தானம் தெரியுமா?
என்ன தானா?
மைதானம்.
ஆடா மைதா.
போடு போடு போடு.
ஆ செகண்ட் கொஸ்டின் கேட்க பாருங்க.
போய் கேட்டா.
கை கால் இல்லாதவன் கை கால் இருக்கிறவனை பிடிச்சிக்கிறான், தலை
ஆ சரி.
ஏன் படிக்கிறா?
இல்லாத பார்த்து ரசிக்கிறான். Three question three answer,
ஏன் படிக்கிறா?
Three question three answer.
three answer.
யாரா வாய் அவன் சொல்லிங்க.
யார் ஐயா?
என்ன என்ன கேட்கறப்ப?
விடாத, போ போ மேல போ.
ஏய், கை கால் இல்லாதவன் கேட்கிறேன். ஏன்னா கை கால் இல்லாதவன் கை கால். ஐயோ, பெருவா போச்சு வச்சுடாமா இன்னைக்கு. ஏன் இந்த ஊர்ல உனக்கு என்ன அதிக பணம் கொடுத்தாங்களா? கொலுவா கொலு வச்சுக்கிறான்பா.
வந்து பாரு அம்மா. இவன் இல்லைனாலும் என் கை ஒடிஞ்ச மாதிரி இருக்குது. வா
சொல்லுங்க.
டேய், என்ன அதுக்கு பிடிச்சி பிடிச்சி ஈஸி பண்ணிய
பொறுமையா தான் சொல்ல முடியும், அவன் காதுல கேட்கல.
நீ எனக்கு சொன்ன
நீட்டா அதுக்குள்ள திரும்பிக்கிறியா? பொறுமையா தான் திரும்பணும் நீ.
நீ பிடிச்சி இங்கிருந்து கூட்டு ரோடு வரைக்கும் இஷ்டம் போவேன்.
கேளுங்க.
ஏய், எனக்கு தெரியலடா அந்த தானம்.
ஏய், உனக்கு தெரியாதா?
ஆ கேள்வி என்ன கேள்வி?
எனக்கு தெரியும். நான் சொல்றேன் பாரு. கை கால் இல்லாத யார் தெரியுமா?
யாரு
பாம்பு.
ஆ
கை கால் இல்லாத
பாம்பு
ஆ
பாம்பு கால் கை கால் இல்ல?
இல்ல, கை கால் இருக்கிறவன் தவளை
ஆ
ஆ
என்ன தவளை?
தவக்கலாம்.
தவுக்கலாம்.
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கினாங்க.
அவன் ஏன்டா போட்டு குழப்பி கிடக்குற?
தலையில தெரியுமா நண்டு, அதை பார்த்து ரசிக்கிறான்.
நண்டு நண்டு பாம்பு தேள் இதெல்லாம் ஒரு கேள்வியா?
போடு போடு போடு. சரி விடு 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 விடு.
ஏய், சரி வாங்கட்டும். இந்த பாதாள கோட்டையிலே மிக சிறப்பாக
பாதாள கொட்டையில
ஆமா,
மாயாசுரன்
மாயாசுரன்.
மாயாசுரன்.
மாயாசுரன் என்று பெயர் கொண்டு சிறப்பான ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஏய், ஆமாங்க.
ஏய், என்னுடைய தம்பி அனலாசுரன்
ஏய்,
ஆ
ஒரே குகையிலே இரண்டு சிங்கங்களாக மிக சிறப்பாக ஆட்சி ஆண்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
சாபா உண்மைதாங்க.
இருந்தாலும் எங்களுக்கு எதிரி யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
அந்த தேவர்கள்.
தேவர்கள்.
என்னுடைய ஜென்ம பங்காளி, ஜென்ம பகைவன், என்னுடைய பங்காளி அவன் தானடா.
ஏய், ஆமா
ஆ அவனுங்க தான் தீம்பே உங்களுக்கு.
ஏய், ஆமாண்டா.
பின்ன பின்ன
இருந்தாலும் நாங்கள் எப்படி திடகாத்தமா வாழ்ந்து வருகிறோம் தெரியுமா?
ஐயோ சொல்ல வேணும்.
ஆமா.
சொல்லு
பிறந்தா இப்படித்தான் பிறக்கணும்,
ஏய்,
சொல்றேன்.
வாழந்தா இப்படித்தான் வாழணும். இந்நாட்டு இறைவன், இந்நாடு தலைவன், இடத்தை முடிப்பவன், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு.
ஆமா, ஏ குடிப்பார் நீதி.
முறையிட்டு பார்த்தா உங்க ரெண்டு பேரும் உங்க வேகம் என்ன, உங்க வேகம் என்ன, உங்க வீரம் என்ன?
ஆ எப்படி சபாஸ்
ஆனா சொல்ல வேணாம்.
சொல்லு.
வாங்கி புள்ளி சிறும் காலை வண்டியோட வாலிபன் சகலகலா வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்தோட்டி பேரன்
வல்லவன். ஆமா, மூணு தலைவிடானது.
அண்டமும் நீயே, போட்டா புட்டமும் நீயே.
ஆ பிண்டம் பிண்டம் பிண்டத்துக்கு பிண்டத்துக்கு வித்தியாசம் இல்ல.
அதுதான் சொல்லிக்கிறேன். ஒரு பக்கெட் மீன் குழம்பு காலி பண்ணாம
சிறுவதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, துள்ளி துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, பால் குடிப்பதிலே பசுங்கன்று குட்டி, துண்ணுவதிலே மொத்த பண்ணி குட்டி.
சொல்லிட்டு வாயாண்டா, சொல்லிட்டு வாயாண்டா.
பண்ணியாடா அணியாடா சேகரா
போட போட போட.
ஒரு பண்ணி பத்து குட்டி போடுது, ஒன்பது குட்டி சேர்த்து போகுது, ஒரு குட்டி அந்த மொத்த பால் குட்டி எடுத்து.
போடா. சேவா ஏய்
ஏய் அந்த பண்ணிடுறா, இந்த வீட்டு பண்ணிது.
ஏய், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கிண்டரர், கிம்புடரர், சித்தர், வித்யாதர், அஷ்டாதிக்கு பாலகர், கருட காந்தவர் அனைவருக்குமே நாங்க தானா தலைவர்.
தேவர்கள், ரிஷிகள், ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஏய், ஆமா,
இந்த அசுர குலத்தை கண்டவுடன் அறுபத்தாறு கோடி மக்கள்
ஏய்,
அறுபத்தாறாயிரம் கோடி அத்தனை மக்கள்.
எழுந்து வந்த
ஏய்,
உக்காரு உக்காரு, எவ்வளவு இறங்குது உக்காரு. சரி எவன் நான் காட்டு. அட உக்காரு, சரி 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 உக்காரு.
பாடல நீ உக்காந்தத நாங்க வாயை தரப்போம். உக்காரு. என்னத்துக்குடா சிரிச்சு நடப்பா பாரு. நான் போட்டுக்கிறது ஆடு யாரு அவ சொல்றா.
ஏய் ஏய் யார் அங்க பேசினு இங்க சொல்றாங்க?
ஐயோ, அவங்க தான் பார்த்தாங்க, நானே பார்த்தேன். என் மேல வந்து ஏறுவ நீ.
அப்படியே அனைவருமே எங்களை கண்ட உடனே எழுந்து நின்று பணிந்து கை கட்டி வாய் பார்த்து வணக்கம் செலுத்த வேண்டும்.
ஆ ஆ பாபா ஆ ஆ என்ன பின்ன?
அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு மண்டையாக உடைத்து உடைத்து அதார்த்தம் செய்து விடுவேன்.
ஆ ஓ ஆ சபா அனைவரும் உங்களுக்கு எதிரி.
இருந்தாலும் அனைவரும் எங்களுக்கு எங்களுக்கு அஞ்சு நடுங்கி இருக்க வேண்டும்.
ஆ ஆ
பணிகிறாரா? பணிகிறாரா? பணிகிறாரா?
போடா போடா போடா.
வாண்டு கண்ணிங்க தான்.
ஓ
அந்த வாண்டு குட்டிலாம் என்ன
ஏய் ஏய் டேய், பாத்தியா
ஏன்
பாத்தனா இது ஒண்ணுமே தெரியலையே.
என்ன இது? ஆறாவா இதான் பயிர் கடிக்கிற மத்து.
என்ன பயிர்?
சின்ன இருக்கு மத்து, உட்காந்து கடி முடியாது, இடுப்பு கொத்துல எடுத்துக்கா.
ஆ ஆ
ஆனால் நின்னுங்கன்னே கடி வேண்டியதான்.
ஏய் அட முட்டாளே, இது என்ன தெரியுமா?
ஓ
என்ன?
எதிரிகள் காக்கக்கூடிய கதாயுதம்.
பாத்தியா, இதான் ஐயாவுடைய ஆயுதம்.
ஆ.
ஆயுதம் தான் போய்க்குதா?
சொல்லுங்க ஐயா.
ஏய் இருந்தாலும் வந்து வெகு நேரம் ஆகிறது.
ஓ ஆயுதம்.